இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று நம் தாய் திருவோடு இணைந்து இலாத்தரன் பேராலய நேர்ந்தளிப்பு விழாவை நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். அதோடு பொதுக்காலம் முப்பத்தி இரண்டாம் ஞாயிறை நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம். பொதுவாக ஆலயம் என்று நாம் சொல்கின்ற பொழுது ஆ பிளஸ் லயம், அதாவது ஆ என்பது ஆன்மா, லயம் என்பது சேரக்கூடிய இடம். ஆன்மா சேரக்கூடிய இடம் ஆலயம் என்பதுதான் அங்கே மையப்படுத்தப்படுகின்றது. இன்னும் குறிப்பாக அந்த ஆலயத்தில் இருப்பது யார்? இறைவன். ஆன்மா இறைவனோடு சேரும் இடத்தை தான் நாம் ஆலயம் என்று அழைக்கின்றோம். அதோடு ஒரு சில இடங்கள் கோவில் என்றும் அழைக்கின்றோம். கோவில் என்று சொல்கின்ற பொழுது கடவுள் இருக்கின்ற இடம் என்று சொல்லப்படுகின்றது. எனவே கடவுள் இருக்கின்ற இடத்திற்கு நாம் செல்கின்ற பொழுது கடவுளோடு நம்மை இணைத்துக் கொள்கின்றோம், கடவுளோடு நம்மை ஐக்கியப்படுத்திக் கொள்கின்றோம் என்பதை அது நமக்கு எடுத்து காட்டுகின்றது. இது அடிப்படையில் இந்த ஆலயம் என்பது நமக்கு மிக மிக உன்னிப்பாகவே பார்க்கப்படுகின்றது. ஏனென்றால் ஆலயம் என்பது நாம் அனைவருமே ஒன்றிணைக்கூடிய ஒரு இடமாக பார்க்கப்படுகின்றது. இறைவனும் மனிதனும் ஒன்றாக இணையக்கூடிய ஒரு இடம், மனிதனும் மனிதனும் ஒன்றாக இணையக்கூடிய இடம். எந்த ஒரு சாதி பாகுபாடற்ற ஒரு சூழல், எந்த ஒரு உயர்ந்தவர் தாழ்ந்தவர் என்ற பாகுபாடற்ற ஒரு சூழல் அங்கே ஆலயத்திலே பார்க்கப்படுகின்றது. எனவே ஆலயம் என்பது ஒரு ஒன்றிப்பின் இடமாக பார்க்கின்றோம். இன்னும் குறிப்பாக ஆலயம் என்பது இறைவனுடைய அருளும் ஆசீரும் நிறைவாக கிடைக்கக்கூடிய இடமாகவும் பார்க்கப்படுகின்றது. நம்மில் பலரும் சொல்வார்கள், இறைவன் எங்கும் இருக்கின்றார், எவ்விடத்திலும் இருக்கின்றார் என்று நாம் சொல்வோம். உண்மைதான். ஆனால் பார்க்கின்ற பொழுது ஆலயத்தில் சிறப்பாக இறைவனுடைய அருளும் ஆசீரும் நமக்கு நிறைவாக கிடைக்கின்றது என்பதுதான் மிகவும் உண்மையாகவே பார்க்கப்படுகின்றன. அதாவது உதாரணமாக நான் சொல்ல வேண்டும் என்றால், நாம் பசு மாட்டின் முழுவதும் உடல் முழுவதும் பால் இருந்தாலும் அது மடுவிலிருந்து மட்டுமே நாம் மா-, பாலை பெற்றுக்கொள்ள முடியும். அதே போல பூமிக்கு அடியில் பல எல்லா இடங்களிலும் நீர் நிரம்பினாலும் ஆழ்துளை கி-, கிணறு மூலமாக அல்லது கிணறை வெட்டி தான் நாம் நீரை எடுக்க முடியும். அதே போலதான் ஆ, கடவுள் எங்கும் நிறைந்திருக்கின்றார், இறைவன் அருள் எங்கும் நிறைந்திருக்கின்றது. ஆனால் சிறப்பாக ஆலயத்தில் தான் நாம் பெற்றுக்கொள்ள முடியும் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. எனவே நாம் பழமொழி கூறி சொல்வார்கள், ஆலயமில்லாத இடத்தில் நாம் குடியிருக்கலாகாது என்று சொல்வார்கள், கோவில் இல்லாத ஊரில் குடியிருக்கலாகாது என்று சொல்வார்கள். அதே போல நாம் எங்கெல்லாம் கோவில் இல்லையோ அங்கே மக்கள் வாழ முடியாத ஒரு சூழல் இருந்தால் அவர்கள் அமைதியற்ற ஒரு சூழலை அங்கு பார்க்க முடிகின்றது. ஏனென்றால் நாம் மனதில் இறுக்கமான ஒரு சூழல் இருக்கின்ற பொழுது, நம்முடைய வாழ்க்கையில் துன்பங்கள் துயரங்கள் இருக்கின்ற பொழுதெல்லாம் ஆலயம் நாடி செல்கின்ற பொழுது, அங்கே அமர்ந்திருக்கின்ற பொழுது ஒரு அமைதியான சூழலை நமக்கு தென்படுகின்றன. நம்முடைய உள்ளத்திலே ஒரு இலகுவான ஒரு உள்ள-, உள்ளமாக மாற்றி அமைக்கின்றது, இலேசான உள்ளமாக மாற்றி அமைக்கின்றது, நிம்மதி ஏற்படுகின்றது. ஒரு நல்லதொரு முறையில் நாம் மற்றவர்களோடு பழகுவதற்கேற்ற சூழலை அது நமக்கு உருவாக்கி கொடுக்கின்றது. நம்முடைய மன இறுக்கங்கள்லாம் அகற்றப்படுகின்றது. அதுதான் ஆலயம் என்பது. ஏனென்றால் ஆலயத்திற்கு சென்றாலே அழுக வேண்டும் என்ற எண்ணம் வருகின்ற பொழுது நான் அழுத பிறகு என்னுடைய உள்ளமானது மிகவும் இலகுவான உள்ளமாக, மிகவும் வெளிப்படை ஒரு உள்ளமாக, லேசான உள்ளமாக மாறுகின்றது என்பதை ஒரு கவிஞர் கூட அழகாக சொல்வார். இவ்வாறு நாம் பார்த்தோம் என்றால் ஆலயம் என்பது அந்த அளவுக்கு மிக மிக முக்கியமான ஒரு இடமாகவே பார்க்கப்படுகின்றன. ஏனென்றால் இறைவன் அங்கே தங்கியிருக்கின்றார். இறைவன் அங்கே தங்கி நமக்கு அருள் வளங்களை கொடுக்கின்றார். இறைவன் நமக்கு அருள் வளங்களை கொடுப்பது மட்டும் இல்லாமல் நம் ஒவ்வொருவரையும் காத்து அரவணைக்கக்கூடியவராக, நம்மை பார்த்து மகிழக்கூடியவராக அவர் இருக்கின்றார். எனவேதான் ஆலயம் என்பது இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த ஒரு இடமாகவே பார்க்கப்படுகின்றன. பொதுவாக ஆலயம் என்பது ஒரு இடம், அது தகுந்த இடத்திற்கு ஏற்றாற்போல்தான் நாம் பார்க்க வேண்டும். எங்கே இறைவன் இருக்க வேண்டுமோ அங்கே இறைவன் இருந்து நமக்கு அருள் பாலித்துக் கொண்டிருக்கிறார் என்பதை நாம் பார்க்க முடிகின்றது. அன்புக்குரியவர்களே, இந்த ஆலயத்தை பொறுத்தவரையில் மூன்று காரியங்களை நாம் மிகச் சிறப்பாக உற்று நோக்க வேண்டும். ஒன்று, அது எங்கு யாருக்கு அமைக்கப்பட்டிருக்கின்றது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். எந்த ஒரு ஆலயமும் குறிப்பிட்ட ஒரு நபருக்காகவோ குறிப்பிட்ட ஒரு சமூகத்திற்காகவோ நாம் பார்க்காமல், ஆலயத்தில் இறைவன் இருக்கிறார் என்றால் ஆலயம் என்பது அனைவருக்கும் பொதுவான ஒரு இடமாக பார்க்கப்படுகின்றது. இரண்டாவது, எவ்வாறு ஆலயத்தின் கோபுரம் உயர்ந்திருக்கின்றதோ அதே போல் நம்முடைய உள்ளமும் உயர்ந்திருக்க வேண்டும் என்பது அங்கு உணர்த்தப்படுகின்றன. அதோடு மட்டுமல்லாமல் மூன்றாவது நாம் பார்த்தோம் என்றால், ஆலயம் என்பது அனைவரும் ஒன்றிணைக்கூடிய இடம், எல்லோரும் ஒன்றிணைக்கூடிய இடம். அது ஒரு வேர், அந்த வேரை நாம் மறந்துவிடக்கூடாது. அதாவது நம்முடைய முந்தைய தலைமுறைகள் நமக்கு கொடுத்து சென்ற மிக பொக்கிஷம்தான் இந்த ஆலயம் என்பது. என்றால் இறைவனை நமக்கு அவர்கள் அறிமுகப்படுத்தி சென்றிருக்கிறார்கள், இறைவன் இருக்கின்ற இடத்தை நமக்கு கொடுத்து விட்டு சென்றிருக்கிறார்கள். எனவே அதை நாம் பாதுகாத்து அதனுடைய அருளை உணர்ந்தவர்களாக நாம் செயல்பட வேண்டும் என்பதுதான் இந்த ஆலயம் நமக்கு சுட்டி காட்டுகிறது. இத்தகைய பின்னணி நாம் பார்க்கின்ற பொழுது லாத்தரன் பேராலய சிறப்பை நாம் சற்று எண்ணி பார்ப்போம். அதாவது தொடக்க கால திருவை நாம் எடுத்துக்கொள்கின்ற பொழுது மக்கள் பல்வேறு துன்பங்களை அனுபவிக்கின்றார்கள். வழிபாடு நடத்த முடியாத அளவுக்கு அவர்கள் அலக்களிக்கப்படுகின்றார்கள். இறைவனை அவர்கள் வழிபட முடியாத அளவுக்கு அவர்கள் துன்புறுத்தப்படுகின்றார்கள். எனவே அவர்கள் வழிபாடு நடத்த தேர்ந்தெடுத்த இடம் ஒவ்வொருடைய இல்லமாக இருக்கின்றது. இத்தகைய சூழலில்தான் கான்ஸ்டாண்டினோபிள் எப்பொழுது மதம் மாறினாரோ, எப்பொழுது கிறிஸ்தவ மதத்தை தழுவினாரோ, அப்பொழுது அவர் கிறிஸ்தவத்தை தேச மதமாக அறிவிக்கின்றார். அன்றைய கணம் முதல் ஆலயங்கள் தோற்றுவிக்கப்படுகின்றன, ஆலயங்கள் எங்கும் அங்கே கட்டப்படுகின்றன. அவர் தன்னுடைய அரண்மனையே ஆலயமாக மாற்றுகின்றார்.
அத்தகைய சூழலில் வந்ததால் லாத்தரன் பேராலயம் என்பது மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாகவே பார்க்கப்படுகிறது. இந்த லாத்தரன் பேராலயம் முதலில் தொடக்கத்தில் உலக மீட்பருக்கென்று அர்ப்பணிக்கப்படுகின்றது. அதன் பின்புதான் திருமுழுக்கு யோவானுக்கு அது அர்ப்பணிக்கப்படும். இப்பொழுது தற்பொழுது அது அப்போஸ்தலர் யோவானுக்கு அது கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பதையும் நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றன. அடுத்து நாம் பார்க்கின்ற பொழுது லாத்தரன் பேராலயமானது கட்டப்பட்டு, அதாவது நியமிக்கப்பட்டு நேர்ந்தளிக்கப்பட்டு சுமார் ஆ-, ஆயிரம் ஆண்டுகள் அங்கே தலைமை ஆயர், அதாவது ரோமை கத்தோலிக்க திருஅவை தலைமை ஆயரான திருத்தந்தையினுடைய ஆலயமாக பார்க்கப்பட்டு அவர்கள் அங்கே தங்கியிருக்கிறார்கள். பின் ஒரு சில காரணங்களுக்காக அவர்கள் அங்கிருந்து அவினோன் என்ற இடத்திற்கு அவர்கள் இடம்பெயர்கிறார்கள். அங்கே அவர்கள் தங்கியிருக்கிறார்கள். பின்பு பதினொன்றாம் கிரகோரி திருத்தந்தையாக வந்த பிறகு அவர் அந்த இடத்திற்கு, ரோமையில் உள்ள அந்த இடத்திற்கு செல்கின்றார். லாத்தரன் பேராலயத்தை சந்திக்கின்றார். அதோட சேதமடைந்த பகுதியை பார்க்கின்றார். அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து அது லாத்தரன் பேராலயத்தை அவர் மீண்டும் புதுப்பிக்க, புதுப்பிக்கின்றார். இவ்வாறு நாம் பார்த்தோம் என்றால் அது புது பொலிவை பெற்றதாக மாறுகின்றது. இத்தகைய சிறப்பு வாய்ந்த லாத்தரன் பேராலயத்தில் இன்னும் ஒருபடி மேலே சென்று பார்க்கின்ற பொழுது இங்கேதான் திருத்துதர் பவுலும் பேதுருவும் இங்கே திருப்பலி ஆற்றியிருக்கின்றார்கள். அதோடு மட்டுமல்லாமல் இந்த லாத்தரன் பேராலயத்தில் நாம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தன்னுடைய கடைசி ராவுணவின் போது பயன்படுத்திய அந்த மேசையும் இங்கே வைக்கப்பட்டிருப்பதாக நமக்கு சுட்டி காட்டப்படுகின்றது. இத்தகைய பின்னணி மேல் உள்ள இந்த லாத்தரன் பேராலயம், இத்தகைய சிறப்புமிக்க இந்த லாத்தரன் பேராலயம் தான் நமக்கு தலைமை ஆலயமாக பார்க்கப்படுகின்றது. அதாவது இந்த உலகத்தில் இருக்க அனைத்து கத்தோலிக்க ஆலயத்திற்கும் தாயாக இந்த லாத்தரன் பேராலயம் இருக்கிறது என்றால் அது முற்றிலும் உண்மை. அது வரலாற்று பூர்வமாகவே நமக்கு இருக்கிறது என்பதுதான் நாம் மறுக்கவில்லாத உண்மையாக பார்க்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, இந்த லாத்தரன் பேராலயம் இத்தகைய சிறப்பு வாய்ந்ததாக இருக்கிறது என்றால் ஏன் ஆலயம் இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்ததாக இருக்கின்றது, நமக்கும் ஆலயத்திற்கும் இடையான தொடர்பு என்ன என்று நாம் பார்க்கின்ற பொழுது இன்றைய முதல் வாசகம் மிக தெளிவாக சுட்டி காட்டுகின்றன. அதாவது இந்த நீரோடை வழிந்தோடி இந்த நீரோடை பாய்கின்ற இடமெல்லாம் அது உயிரினங்களுக்கு பயனை கொடுப்பது போல ஆலயத்திலிருந்து வருகின்ற நீரானது, அதாவது கடவுளின் அருளானது நம் ஒவ்வொருவருக்கும் பயனை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்றால் நாமும் கடவுளின் ஆலயம் என்று திருத்தூதர் பவுல் நமக்கு சுட்டி காட்டுகின்றார். அதாவது இறைவன் தங்கியிருக்கின்ற ஆலயமாக, தூய ஆவி குடிகொண்டிருக்கிற ஆலயமாக நம்முடைய உடல் இருக்கின்றது. எனவே நாமும் அதற்கேற்றார் போல் நம்மை பேணி பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இந்த விழா நமக்கு சுட்டி காட்டுகின்றது. இன்னும் குறிப்பாக இத்தகைய சிறப்பு வாய்ந்த ஆலயங்களுக்கு நாம் செல்கின்ற பொழுது எத்தகைய மனநிலையோடு நாம் செல்கின்றோம் என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அன்புக்குரியவர்களே, ஆலயம் இறைவன் இருக்கின்ற இடம், ஆலயம் இறைவன் தன்னுடைய அருளை நமக்கு கொடுக்கின்ற இடம், ஆலயம் நாமும் இறைவனும் பேசக்கூடிய ஒரு இடம், ஆலயம் ஒரு ஒன்றிப்பின் இடம், ஆலயம் எந்த ஒரு பாகுபாடற்ற ஒரு இடம். இத்தகைய அந்த சிறப்பு வாய்ந்த அந்த ஆலயத்தை நாம் இன்று எவ்வாறு மாற்றிக் கொண்டிருக்கின்றோம்? இன்று யதார்த்த உலகை நாம் பார்க்கின்ற பொழுது இந்த ஆலயங்கள் அனைத்துமே திருத்தலங்களாக மாற்றி மாற்றப்படுகின்றன. அதாவது பல்வேறு திருத்தலங்கள் வந்து கொண்டிருக்கின்றன. சிறு சிறு கிராமங்களில் இருக்கின்ற ஆலயம் திருத்தலமாக மாற்றப்படுகின்றன. நான் திருத்தலமாக மாற்றுவது தவறு என்று சொல்லவில்லை, மாறாக அது எந்த நோக்கத்திற்காக மாற்றப்படுகிறது என்பது மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்றால் அனைத்து ஆலயங்களுமே வணிக கூடங்களாகவே மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. அன்று ஆண்டவர் சாட்டை சுழற்றினார். எதற்காக? தன் இறைவனுடைய இல்லத்தை அவர்கள் வணிக கூடமாக மாற்றினார்கள். இறைவன் சாட்டையை சுழற்றி அவர்கள் அங்கிருந்து விரட்டுகின்றார். இன்றும் ஆண்டவர் இந்த உலகத்திற்கு வந்து ஒவ்வொரு ஆலயத்திற்கும் சென்று பார்த்தார் என்றால் அவர் சொல்வது, என்னுடைய தந்தையின் இல்லத்தை நீங்கள் வணிகக்கூடமாக மாற்றாதீர்கள் என்றுதான் அவர் சொல்வார். ஏனென்றால் இது இறைவேண்டலின் வீடு என்பதை அவர் அங்கே சுட்டி காட்டுகிறார். நாம் இன்று திருத்தலங்களிலே எதற்காக திருத்தலமாக உயர்த்தி கொண்டிருக்கின்றோம்? திருத்தலத்தை மேம்படுத்துவதற்கான நம்முடைய நோக்கங்கள் என்ன என்று நாம் சிந்தித்து பார்க்கின்ற பொழுது அனைத்துமே வணிக நோக்கமாகவே இருக்கின்றன, லாப நோக்கமாகவே இருக்கின்றன. எனவேதான் பல்வேறு வணிக கூடங்கள் ஆலயங்களை சுற்றி திருத்தலங்களை சுற்றி அமைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவ்வாறு நாம் லாபங்களுக்காகவே நாம் அனைத்து ஆலயங்களையும் திருத்தலமாக மாற்றக்கூடிய சூழலில் நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். அதோடு மட்டுமல்லாமல் இன்று அந்த திருத்தலங்களை நாம் பார்க்கின்ற பொழுது அதனுடைய பொறுப்பாளர்கள் எப்படிப்பட்டவர்களாக இருக்கின்றார்கள்? அவர்கள் ஆலயத்துக்கு வருகின்றார்களா அல்லது ஆலயம் சார்ந்த அனைத்து விதமான செயல்பாடுகளில் பங்கெடுக்கின்றார்களா என்று நாம் பார்த்தோம் என்றால் அது கேள்விக்குறியாகவே இருக்கின்றன. ஆலய ஆலயத்தை பற்றி தெரியாதவர்கள், குருக்களை பற்றி தெரியாதவர்கள், குருக்கள் கடவுளின் பணியை செய்ய வந்திருக்கின்ற பணியாளர்கள் என்பதை அறியாதவர்கள், எத்தகைய புரிந்துணர்வு இல்லாதவர்கள் தான் இன்று அந்த பொறுப்பாளர்களாக இருக்கின்றார்கள். காரணம், அவர்கள் அனைவருமே வியாபார நோக்கத்தோடு செயல்படக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எனவேதான் ஆலயத்தின் மதிப்பும் மாண்பும் இன்று இழந்து கொண்டே இருக்கின்றது, இழக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. நாம் மறந்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய தலைமுறைக்கு நாம் எதை கொடுக்க போகின்றோம்? நமக்கு நம்முடைய மூதாதையர்கள் கொடுத்த அந்த ஆலயத்தின் மகிமையும் அந்த ஆலயத்தின் மீதான பற்றையும் அந்த ஆலயத்தின் சார்பான பெருமையும் நாம் நம்முடைய தலைமுறைகளுக்கு கொடுப்பதற்கு தயாராக இருக்கின்றோமா? உண்மையிலேயே நாம் நம்முடைய தலைமுறைகளுக்கு அதை விட்டு சென்றோம் என்றால், அந்த மேன்மையை அவர்களுக்கு உணர்த்தினோம் என்றால், அந்த மேன்மையை அவர்களுக்கு சுட்டி காட்டினோம் என்றால், அந்த மேன்மையை அவர்கள் ஏற்றுக்கொண்ட வகையில் அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள் என்றால், உண்மையிலேயே நாமும் சிறப்பு வாய்ந்தவர்கள். நாமும் அவர்களுக்கு உண்மையிலேயே கடமைப்பட்டவர்களாக, உண்மையில் நம்முடைய பொறுப்பை உணர்ந்தவர்களாக நாம் இருக்கின்றோம். ஆனால் இன்று நம்முடைய குழந்தைகள் ஆலயம் செல்கின்றார்களா, ஆலயம் வருகின்றார்களா என்று நாம் எண்ணி பார்க்க வேண்டும். இன்று ஆலயம் என்றால் என்ன என்று கேட்கக்கூடிய அளவுக்கு குழந்தைகள் சென்று கொண்டிருக்கின்றார்கள்.
ஆலயத்தை தேடி வருகிறது வர வேண்டுமா என்ற ஒரு கேள்வி எழுப்பக்கூடிய அளவுக்கு அவர்கள் செல்கின்றார்கள். எதற்காக நாங்கள் ஆலயத்திற்கு வர வேண்டும் என்ற ஒரு கேள்வி அவர்கள் கேட்கின்றார்கள். ஏன் இத்தகைய கேள்விகள் என்றால், நாம் நம்முடைய கடமையை மறந்துவிட்டோம். நாம் ஆலயத்தை மேன்மை அவர்கள் சொல்ல மறந்துவிட்டோம். அன்றைய காலத்தில் பார்க்கின்ற யூத சமூகத்திலே எருசலேம் ஆலயத்தை தேடி அவர்கள் வருகின்றார்கள். ஏன்? இறைவனை பார்க்க வேண்டும், இறைவனை பார்த்து தொழ வேண்டும், அந்த விழாக்களை கொண்டாடி அனைத்து பெருமைகளையும் தன்னுடைய தலைவர்களுக்கு எடுத்துச் சொல்ல வேண்டும் என்பதற்காக வருகின்றார்கள். ஆனால் நாம் எதற்காக ஆலயத்திற்கு செல்கின்றோம்? திருவிழாக்களை நாம் எடுக்கின்றோம். அந்த திருவிழாக்களை நாம் கொண்டாடுகின்ற பொழுது எதை மையப்படுத்தி திருவிழாவுக்கு வருகின்றோம்? இறைவன் நான் நன்றி சொல்ல வந்திருக்கின்றேன், இறைவன் எனக்கு ஒரு வருட காலமாக பல நன்மைகளை செய்திருக்கின்றார், அதற்காக நான் நன்றி சொல்வதற்கு என்று ஆலயத்திற்கு வருகின்றோமா திருவிழா காலங்களில்? அல்லது நான் ஆட ஆபரணங்களோடு வந்திருக்கின்றேன், புதிய புத்தாடைகளோடு வந்திருக்கின்றேன், கடைகளுக்கு செல்வதற்காக வந்திருக்கின்றேன், நான் மற்றவர்களை பார்ப்பதற்காக வந்திருக்கிறேன் என்று சொல்லி ஆலயத்திற்கு வருகின்றோமா? இன்னும் குறிப்பாக நாம் திருவிழா காலங்களில் நடத்துகிற வழிபாடுகளில் எத்தகைய முறையில் நாம் பங்கெடுக்கின்றோம்? நம்பிக்கையோடு பங்கெடுக்கின்றோமா? அல்லது நாம் மற்ற நபர்களோடு அமர்ந்து கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றோமா? அந்த நம்பிக்கையிலிருந்து அந்த செயல்பாடுகள் தான் நம்மை மற்றவர்களுக்கு எடுத்துச் செல்லக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. ஏனென்றால் வாழ்வு என்பது மிகச்சிறந்த உதாரணமாக மற்றவர்களுக்கு பார்க்கப்படுகின்றது. அதாவது இறையாளர் இளவரசர் என்று போற்றப்படக்கூடிய தாமஸ் அக்வினாஸ் ஒருமுறை அவரிடம் நிருபர்கள் பேட்டி காண்கின்ற பொழுது, இறைவன் உங்களிடம் வருகின்றார் என்றால், இறைவன் உங்களிடம் வந்து கேட்கின்ற பொழுது நீங்கள் என்ன சொல்வீர்கள்? அப்போது இறைவன் அவரிடமிருந்து வரம் கேட்டிருக்கிறார். அப்பொழுது நீ எனக்கு பலவற்றை செய்திருக்கின்றாய், உனக்கு நான் என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் கேட்கின்ற பொழுது தாமஸ் அக்வினாஸ் இவ்வாறு சொல்வார், நீர் மட்டும் எனக்கு போதும் என்று ஒரு வார்த்தை அவர் சொல்கின்ற பொழுது அவர் அளவற்ற மகிழ்ச்சியோடு இருந்திருக்கிறார். அதன் அவருடைய வாழ்க்கை மகிழ்ச்சி என்பது அளப்பரியதாக இருந்திருக்கின்றது. இதுதான் நாமும் பெற்றுக்கொள்ள வேண்டியது. இறைவன் என்னோடு இருக்கின்ற பொழுது அதை நான் மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்ள முடியும், நான் மகிழ்ச்சியாக வாழ முடியும். அந்த இறைவனை எங்கே கண்டுகொள்ள முடியும் என்றால் ஆலயத்தில் மட்டுமே நாம் கண்டுகொள்ள முடியும். இன்னும் குறிப்பாக நாம் பார்க்கின்ற பொழுது தந்தியை கண்டுபிடித்து மிகச்சிறந்த ஒரு பிரபலமான ஒருவர், அவரிடமும் இந்த பேட்டியை காண்கின்ற பொழுது, நீங்கள் பல்வேறு துன்பங்களை அடைந்து கொண்டிருக்கின்றீர்கள், ஒருவேளை கடவுள் உங்களிடம் கேட்கின்ற கேள்விகளுக்கு நீங்கள் எவ்வாறு பதில் சொல்வீர்கள்? உண்மையிலேயே உங்களுக்கு துன்பமான நேரங்களில் நீங்கள் எங்கே போய் அமர்வீர்கள், என்ன செய்வீர்கள் என்று கேட்கின்ற பொழுது அவர் சொன்னது ஒன்றே ஒன்றுதான், நான் துன்பத்திலும் துயரத்திலும் இருக்கின்ற பொழுது நான் ஆலயத்தில் சென்று ஜெபம் செய்வேன் என்று. மிகவும் புகழ்பெற்ற ஒருவர் அவர் ஆலயத்தை தேடி சென்று ஜெபிக்கின்ற பொழுது மனநிறைவு அடைகின்றார், நிம்மதி அடைகின்றார், ஆறுதல் அடைகின்றார் என்றால் ஏன் நம்மால் முடியாது? இதற்கான ஆலயத்தை நாடி செல்வதற்கு நாம் பல முறை இவ்வாறு சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். இன்று ஆலயம் செல்வதற்கு பல காரணங்களை நாம் அடுக்கிக் கொண்டே இருக்கின்றோம். எனக்கு நேரமில்லை என்று சொல்கின்றோம், என்னுடைய பிள்ளைகள் படிக்க சென்றிருக்கிறார் என்று சொல்கின்றோம், நோய்வாய்ப்பட்டிருக்கிறார் என்று சொல்கின்றோம், வெளியே செல்ல வேண்டும் என்று சொல்கின்றோம். ஆனால் இறைவன் நமக்காக நேரம் ஒதுக்கி கொண்டிருக்கின்றார். நாம் அவருக்காக நேரம் ஒதுக்குவதற்கு தயாராக இருக்கின்றோமா? ஆலயம் தேடிச் செல்வதற்கு நாம் தயாராக இருக்கின்றோமா? ஆலயத்திற்கு சென்று இறைவன் அருளை பெற்றுக்கொள்ள நாம் தயாராக இருக்கின்றோமா? ஆலயத்தை இறைவனின் பிரசன்னமாக பார்க்கின்றோமா அல்லது எனக்குரிய வணிக கூடமாக பார்க்கின்றோமா என்று நாம் எண்ணி பார்ப்போம். இனி வரும் காலங்களிலாவது இறைவன் இருக்கின்ற அந்த ஆலயத்தை நாம் மிக உன்னதமான ஒரு ஆலயமாக, நம்முடைய வருங்கால தலைவர்களுக்கு அந்த ஆலயத்தின் மேன்மையை சுட்டி காட்டக்கூடியவர்களாக, குறிப்பாக கத்தோலிக்க திருவை பொறுத்தவரையில் ஆலயங்களை நாம் பார்த்தோம் என்றால் நற்கருணை ஆண்டவருடைய பிரசன்னம் அங்கே முழுமையாக இருக்கின்றது. நற்கருணை ஆண்டவர் அங்கே நமக்கு அருளை கொடுத்து கொண்டிருக்கின்றார். என்னால் நான் உங்களோடு இருப்பேன் என்று சொன்ன அந்த வார்த்தையை நமக்கு அவர் வாழ்வாக்கி கொண்டு என்றும் நமக்கு அது பிரசன்னமானது நமக்கு வந்து கொண்டிருக்கின்றார். எனவேதான் நான் தூய ஆவி குடிகொண்டிருக்கிற ஆலயம் என்று நம்மை பவுல் கூறுகின்றார். அதுதான் உண்மையாக இருக்கின்றது. எனவே அன்புக்குரியவர்களே, நாம் நம்மையும் பேணுவோம், நம் இறைவன் குடியிருந்த ஆலயத்தையும் பேணி பாதுகாப்போம். அவருடைய பெருமையை நாம் நம்முடைய தலைவர்களுக்கு எடுத்துச் சொல்வோம், அவர்களையும் ஆலயத்திற்கு அழைத்து வருவோம். அவ்வாறு அழைத்து வருகின்ற பொழுதுதான் அவர்களும் இறைவனுடைய அருளையும் ஆசிரியும் பெற்றுக் கொள்வார்கள், இறைவனுடைய உடனிருப்பை அவர்கள் பெற்றுக் கொள்வார்கள். ஏனென்றால் நற்கருணை என்பது நமக்கு வாழ்வை கொடுக்கக்கூடியது. திருப்பலி என்பது நம் ஒவ்வொருவருக்குமே மருந்தாக இருந்து நம் ஒவ்வொருவருக்குமே ஆறுதலை கொடுக்கக்கூடிய ஒன்றாக இருக்கின்றது. எனவே ஆலயத்திற்கு வருவோம், வழிபாடு முழுமையாக பங்கெடுப்போம், இறைவன் அருளை பெற்றுக்கொள்வோம், இறைவன் உடனிருப்பை உணர்ந்து கொள்வோம், இறைவன் பிள்ளைகளாக வாழ்வோம், உண்மை கத்தோலிக்க கிறிஸ்தவர்களாக வாழ்வோம். அவ்வாறு வாழ்கின்ற பொழுதுதான் நாம் உண்மையிலேயே நாம் மற்றவர்களுக்கு எடுத்துக்காட்டு ஒரு வாழ்வை வாழ்கின்றோம். அத்தகைய ஒரு வாழ்வை வாழதான் இன்றைய விழாவும் இன்றைய இறை வார்த்தையும் நமக்கு அழைப்பு விடுக்கின்றன. நாமும் அதை வாழ்வாக்கி இறைவனுக்கு உகந்தவர்களாக வாழ முயற்சிப்போம். ஆமென்.